நல்லதே நடக்கும். ஓம் போகர் சித்தரே நம. முருகனுடைய நேரடி அருள் உங்களுக்கு கிடைக்க போகர் ஐயா உத்தரவு கொடுத்திருக்காங்க. அது என்ன வழிபாடு முறைகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது பாடல் வடிவுல வந்திருக்கு. அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கு நான் விளக்கமும் உங்களுக்கு தந்துடுறேன். நம சிவாய. அப்பனே, ஆறுமுகனின் நேரடி அருள் காணவும் உன் துன்பங்கள் நீங்கவும் மன கஷ்டங்கள் அறவே விலகவும் யாம் செப்புவதை கவனமாக கேள். அதாவது முருகப்பெருமானின் நேரடி அருள் உங்களுக்கு கிடைக்கவும், உங்க துன்பங்கள் எல்லாம் விலகவும், உங்க மன கஷ்டங்கள் எல்லாம் இல்லாமல் செய்யவும் ஐயா வந்து கவனமா கேட்க சொல்றாங்க. இந்த வழிபாட்டு முறைய கவனமா கேட்க சொல்றாங்க. சஷ்டி திதியில் இவ்விதியினை தொடங்கு. அதாவது சஷ்டி திதியில இவ்வழிபாட்டை தொடங்க சொல்றாங்க. அதாவது சஷ்டி திதி ஒரு மாசத்துல ரெண்டு தடவை வரும். அதுல ஏதாச்சும் ஒரு நாள் தேர்ந்தெடுத்து நீங்க வந்து அந்த வழிபாட்டு முறைய நீங்க பின்பற்றலாம். வைகறை பொழுதில் நித்தமும் நீ நீராடி தூய்மை கொண்டு. அதாவது வைகறை பொழுது அப்படின்னா நாலு டு அஞ்சரை அந்த நேரத்துல எழுந்து நீராடி அப்படின்னா குளித்து, அந்த நேரத்துல குளிக்க சொல்றாங்க. குளிச்சதுக்கு அப்புறம் சில பேரால வந்து குளிக்க முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். முடியாதவங்க முடியாதவங்க மட்டும்தான், முடியிறவங்க கன்ஃபார்ம் அந்த நேரத்துல குளிச்சிடணும். முடியாதவங்க, உடல் நிலை வந்து சரியில்லாதவங்க, அவங்க மட்டும் தண்ணி முருகா அப்படின்னு சொல்லி தண்ணியை தெளிச்சுக்கலாம். தலையில தண்ணியை தெளிச்சுக்கணும். அது பண்ணிட்டு புது துணி, தலையில தண்ணியை தெளிச்சதுக்கு அப்புறம் குளிக்க முடியாதவங்க தலையில தண்ணியை தெளிச்சதுக்கு அப்புறம் புது துணி அணிஞ்சுக்கணும். பழைய துணியை வச்சுட்டு புது துணி, தோச்ச துணியை நீங்க அணிஞ்சுக்கணும். உன் குடிலிலே ஆறுமுகன் திரு உருவத்தின் முன் தீபம் ஏற்றி, அதாவது வீட்டுல முருகப்பெருமான் திருவுருவ படத்திற்கு முன், அதாவது முருகப்பெருமான் படத்திற்கு முன், எந்த முருகனா வேணாலும் இருக்கலாம், அது படத்திற்கு முன் தீபம் ஏற்றி விளக்கு ஏற்ற சொல்றாங்க. நல்ல விளக்கு விளக்கு ஏற்றி பின்பு சுகாசனத்தில் அமர்ந்து நிலை கொண்டு உன் உள்ளம் ஒருங்கிடச் செய். அதாவது சுகாசனம், அதாவது சமணம் கொட்டி உட்கார சொல்றாங்க. ஒரு விரிப்பு விரிச்சுக்குங்க, அதற்கு மேல வந்து உட்காருங்க. சாதாரணமா பூமியில உட்காரக்கூடாது, அதனால ஒரு விரிப்பு போட்டு சமணங்கால் போட்டு உட்கார சொல்றாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மனதை வந்து முருகனை மட்டும்தான் பார்க்கணும். புகைப்படம் வச்சிருப்பீங்கல்ல, அது வந்து முருகனை தான் பார்க்கணும், வேற எங்கேயும் சிந்தனை செதறக்கூடாது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. சராச்சரத்தை ஓங்காரத்தை கூட்டி சடாச்சரம் அப்படின்னா சரவண பவ அந்த மந்திரத்தை ஓங்காரம் அப்படின்னா ஓம் பிரணவம், அந்த ஓம கூட்டி அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிறது தான் அந்த மந்திரம். நூற்றி எட்டு முறை மனதிலே செப்பு. அதாவது நூத்தி எட்டு முறை மனதில செப்பணும். அதாவது வெளியில சவுண்டு கேட்க கூடாது, மனதிலேயே முருகரை பார்த்தபடியே ஓம் சரவண பவன்னு நூத்தி எட்டு வாட்டி இதை நீங்க சொல்லணும். அவ்வண்ணம் நீ ஒரு மண்டலம் சற்றும் வலுவாமல் செப்ப. அதாவது இது மாதிரி ஒரு மண்டலம் வலுவாமல் அப்படின்னா ஒரு மண்டலம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள். இது மாதிரி நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து காலையில குளிச்சு இதே மாதிரி விளக்கேத்தி வச்சு முருகப்படத்துக்கு முன் அந்த மந்திரத்தை ஓம் சரவண பவ அப்படிங்கிறத தொடர்ந்து செய்யணும். அது வலுவாமல்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இடையில எல்லாம் விட்டு போக கூடாது. நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து அதை பண்ணணும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அக்கணமே ஆறுமுகன் மகிழ்ந்து உமக்கு ஆசி தந்து உனக்கு துணையாய் வந்து நிற்பார். அந்த நேரத்திலேயே நீங்க நாற்பத்தி எட்டு நாள் கரெக்டா நீங்க பண்ணி முடிச்சோடனேயே உங்களுக்கு ஆறுமுகன் மகிழ்ந்து முருகன் மகிழ்ந்து உங்களுக்கு நேரடி அருள் வழங்குவார் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு எந்த காரியம் நீங்க செய்தாலும் அதற்கு துணையா நிற்பார் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. உன் பிணிகள் யாவும் விலகும். உங்களுடைய பிணிகள், உடல்ல உள்ள நோய், மனநோய், உடல் நோய் எல்லாம் விலகி ஓடிவிடும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. உன் மன துயரங்கள் யாவும் நீங்கும். உங்களுடைய மன துயரங்கள் எந்த கஷ்டமா இருந்தாலும் அதெல்லாம் போயிடும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. நீ எடுக்கும் காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும். நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் அதுல முருகரே சூலமாகவும் சூட்சமாகும். அதாவது நீங்க வந்து நேர்லயோ இல்ல வந்து மறைமுகமாவோ உங்களுக்கு கூட இருந்து உங்களை வெற்றி காண வைப்பார். எந்த செயல் எடுத்தாலும் நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இது வந்து ஒரு முருகர் பக்தர் வந்து நம்மள்ட்ட கேட்டாரு, இது மாதிரி அருள் வேணும் அப்படின்னு. அதற்கு ஐயா இந்த உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதை நான் உங்க எல்லாருக்கும் நான் இதை பகிர்ந்துக்கிறேன். அதனால இதை மறக்காம நீங்க எல்லாரும் கரெக்டா நாற்பத்தி எட்டு நாள் சஷ்டி திதியில ஆரம்பிச்சு கரெக்டா நீங்க பண்ணீங்க அப்படின்னா முருகருடைய நேரடி அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால மறக்காம இதை பண்ணிருங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும்.